ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராம்கிருஷ்ண ஹரி. கொஞ்ச நாளாக நம்ம வந்து பக்தியுடைய அந்த கீ, பக்தினா எப்படி அப்படின்றத வந்து நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஒரு குழந்தை மனோபாவம் வேணும், ஒரு பக்குவப்படுத்தலான ஒரு மனநிலை வேணும், சரணாகதி அடையணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம். என்ன நமக்கு புரியுது, ஆனால் புரியாமையும் இருக்கே, இதெல்லாம் எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது? பகவான் மேலே நிறைய பக்தி இருக்குது, ஆனால் இதெல்லாம் எப்படி நம்ம எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னா நமக்கு ஒரு தெளிவு வந்து இல்லை. அந்த தெளிவை யார் கொடுக்குறா அப்படின்னா ஒரு குருவால் தான் கொடுக்க முடியும். பகவானே சொல்கிறான் அதை. பகவானே வந்து ஒரு மகான, ஒரு குருவோட திருவடியை நீ பிடிச்சிட்ட அப்படின்னா உனக்கு அந்த ஞானத்தை வந்து குருவால் தான் கொடுக்க முடியும். ஒரு மூணு விதமான மனுஷா வந்து இருப்பாள். ஒருத்தர் வந்து லௌகீக வாழ்க்கையிலேயே இருப்பாள். அந்த சம்சார கடலில் மூழ்கி தத்தளிச்சு அவளுக்கு அந்த நல்ல விஷயங்கள் எதுவுமே காது கொடுத்து கேட்குற அளவுக்கு அவளுக்கு அந்த விழிப்புணர்வு இருக்காரு, புரிதல் இருக்கார். தவறுகள் எல்லாம் கெட்ட விஷயங்கள் எல்லாம் பண்ணுவா, ஆனால் அதை தப்பு அப்படின்றதே அவளுக்கு தெரியாமையே இருக்கும். இன்னொரு ஒரு பார்ட் இருப்பாள், ஒரு நெக்ஸ்ட்டு குரூப் இருப்பாள். அவள் எப்படின்னா நல்லா பகவானை வேண்டுவா, நல்ல ஹோமங்கள் எல்லாம் பண்ணுவா, உடம்பு நன்னாரத்துக்கு ஒரு ஹோமம் பண்ணுவா, குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்கு ஹோமம் பண்ணுவா, அப்புறம் வந்து நிறைய தர்மங்கள் எல்லாம் பண்ணுவா, இந்த இதுக்கு பணம் கொடுப்பா, ஸோ டொனேஷன்ஸ் கொடுப்பா. ஆனால் அவெல்லாம் இதுக்கு இதெல்லாம் ஏன் பண்ணுறா அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, நம்ம இறந்த உடனே நரகத்துக்கு போவோமா சொர்க்கத்துக்கு போவோமானா சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவோம், கரெக்டாக? அப்போது இதெல்லாம் பண்ணால் அவள் வந்து அந்த பலனை எதிர்பார்க்குறாள். இந்த ஹோமம் பண்ணால் இது நடக்கும், இந்த கைங்கரியம் பண்ணால் இது நடக்கும் அப்படின்னு அவள் அந்த பலனை எதிர்பார்க்குறா. அவள் சொர்க்கத்துக்கு போகணும். அந்த சொர்க்கத்தில் யார் இருக்கா? சொர்க்கத்தில் இந்திரன், ரம்பா, ஊர்வசி, அவளோட நம்ம என்ன பண்ண முடியும்? இங்கே நம்ம பூலோகத்தில் வந்து சுகங்களும் துக்கங்களும் இருக்குது, சொர்க்கத்தில் வெறும் சுகங்கள் இருக்குது, அவ்வளவுதான். அங்கே பகவான் இல்லை, அங்கே நாமா இல்லை, அங்கே நாம சங்கீர்த்தனம் இல்லை, பஜனை இல்லை, சத்சங்கம் இல்லை. அங்கே போய் உட்காந்துட்டு என்ன பண்ண போகிறோம்? அதனால் நம்ம எங்கே போகணும் அப்படின்னா வைகுண்டத்துக்கு போகணும், சிவலோகத்துக்கு போகணும். அப்படின்னா அந்த பாதையை யார் காட்டுவா அப்படின்னா ஒரு குருவால் தான் முடியும். அந்த ஞானத்தை குரு தான் நமக்கு கொடுப்பான். ஆத்மா அப்படிங்கிறோம். ஆத்மானா என்ன? நானும் அவனும், அதுதான் ஆத்மா. என்னை இயக்கிறான், அவன் தான் இயக்கிறான். அதுக்காக நான் எல்லா தப்பையும் செஞ்சுட்டு அவன் பண்ணுறான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அந்த புத்தி கிடையாது. அப்போ அந்த குரு தான் நமக்கு சொல்லி கொடுக்குறா, தர்மம் எது, நல்லது எது, எந்த பாதையில் நீ போகணும் அப்படின்னு நம்மளை இயக்குவான். அப்போது நம்ம வந்து இதெல்லாம் பண்ணுறோமே, இந்த ஹோமம் பண்ணுறோம், அப்போ அதெல்லாம் பண்ணக்கூடாதா, டொனேஷன் எல்லாம் பண்ணுறோம், அதெல்லாம் இதுவா அப்படின்னா அப்படி கிடையாது. எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் நம்மளுடைய கர்மாவை செய்ய வேண்டும், அதுதான் முக்கியம். அழகாக ஹோமம் பண்ணலாம், எல்லா ஹோமமும் பண்ணலாம், பகவானுக்கு நன்றி சொல்லு, பகவானை பெருமைப்படுத்து. எதுக்கு எதிர்பார்க்கணும்?
அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு தெளிவையும் ஞானத்தையும் யார் கொடுக்குறா அப்படின்னா ஒரு குருவால் தான் முடியும். அதை யார் சொல்கிறா? அந்த பகவானே சொல்கிறான். பகவானே தரிசனம் காட்டி இது போதாதப்பா, உனக்கு ஞானம் வேணும் அப்படின்னு யாருக்கு சொல்கிறா? நாம்தேவ் மகாராஜ்க்கு. நாம்தேவ் மகாராஜ் வந்து 13th செஞ்சுரியில் மகாராஷ்டிராவில் நிறைய சந்துக்கள் அவதாரம் பண்ணா. அதில் நாம்தேவ் மகாராஜ் ஒருத்தர். நான் வந்து ஃபுல்லாக ஒரு சந்தோடைய சரித்திரம் சொன்னேன் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி நமக்கு எப்படி சொல்கிறது, நம்மளுடைய கருத்து என்ன, நம்மளுடைய கான்செப்ட் என்னன்றது மிஸ் ஆகிடும். அதனால் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். கண்டினியூட்டி இன்றைக்கே முடிக்க முடியாது, நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே அந்த மாதிரி. நாம்தேவ் மகாராஜ் வந்து அவர் 5 வயசு அவருக்கு. அப்போது அவள் அப்பா வந்து பாண்டுரங்கன் கோயிலில் பூஜை பண்ணி எல்லாம் பண்ணுறவா. அப்போது அவள் ஒரு தடவை என்ன ஆகிடுறது, டெய்லி குழந்தைய கூட்டின்னு போவாள். நாம்தேவும் போவார், அப்பாவோட போவாள். போயிட்டு பாண்டுரங்கனெல்லாம் பாப்பா எல்லாம் பண்ணுவாள். அப்போ அவள் அப்பாவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான வேலை வந்துடுறது. அதனால என்ன பண்ணுறது, எப்படி நம்ம வந்து சுவாமிக்கு வந்து எல்லாம் பண்ணாமல் இருக்க முடியும், அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணணுமே, டெய்லி நித்திய பூஜை பண்ணணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னும் போது அந்த குழந்தை சொல்கிறது, அப்பா நீ தாராளமாக போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன், நம்ம விட்டு தானே, நான் பார்த்துக்கிறேன், நல்லா ஜோஜோ குளிப்பாட்டி மம்மு தரணும் அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது. அப்போது இவரும் வந்துட்டு சரி குழந்தை தான் டெய்லி நம்ம கூட வரானே ஏதோ பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அவள் அம்மா என்ன பண்ணுறா, அழகாக நெய்வேத்தியம் பண்ணி கொடுக்குறா. கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போ அப்படின்னு. அங்கே போகிறது குழந்தை போடுறது அழகாக தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா சுட சுட வெது வெதுப்பாக அவள் அம்மா அவனுக்கு குளிப்பாட்டுவா இல்லையா, அந்த மாதிரி அழகாக விட்டுவை குளிப்பாட்டுறான். குளிப்பாட்டிட்டு நெய்வேத்தியம் வைக்கிறான். அவள் அப்பா எப்போதுமே நெய்வேத்தியம் வைக்கும்போது அந்த திரையை போட்டுடுவா. அதனால குழந்தை வெளியில் இருக்கும், அதுக்கு தெரியாது. ஆனால் அது நினச்சிக்கிறது, குழந்தை நான் சொன்னேன் இல்லையா, குழந்தை மனோபாவம் எல்லாத்தையுமே நம்பும் அப்படின்ட்டு. அதனால குழந்தை நினச்சிக்கிறது விட்டு வந்து சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நெய்வேத்தியம் வைக்கிறான். பாண்டுரங்கன் வரல. சாப்பிடு விட்டு சாப்பிடு விட்டு, குழந்தை கெஞ்சிருது, அப்பா வச்சா சாப்பிடுவேன், நான் என்ன தப்பு பண்ணேன், நீ ஏன் சாப்பிட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லில் வந்து திருவடியில் வந்து முட்டிக்கிறது, நெத்தியை வச்சு நல்லா நங்கு நங்குன்னு முட்டிக்கிறது. நீ இப்போ வரலை அப்படின்னா நான் இடித்து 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 நான் அப்படியே நான் போயிடுவேன், நான் செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து முட்டிக்கிறது. அந்த பக்தியை பார்த்துட்டு, அதாவது நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு அந்த குழந்தைக்கு அந்த பக்தி இருக்கு இல்லையா, அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதை நம்ம பாழாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டுரங்கன் வரான். அந்த நாம்தேவ் மகாராஜ் அந்த 5 வயசு குழந்தைக்காக இறங்கி வரான். வந்து அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்றான். அன்னைக்கு அந்த உறவு பாண்டுரங்கனுக்கும் நாம்தேவருக்கும் வர ஒரு உறவு. அதுக்கப்புறம் அவர் என்னெல்லாம் வந்து பகவான் வந்து நாம்தேவ் மகாராஜுக்கு பண்ணுறா, எப்படி வந்து அதாவது அவரே தரிசனம் கொடுத்தாச்சு. நம்மளுடைய இதுவே அதுதானே, நம்மளுடைய என்ன சொல்கிறது, இந்த வாழ்க்கை இந்த ஜென்மாவுடைய பலனே என்ன, பகவானை பார்க்கணும் தானே, எவ்வளோ பெரிய விஷயம். அது ஒரு 5 வயசு குழந்தை பார்த்து கொடுத்தோம், அது போதாதானா. அதுக்கப்புறம் எப்படி குரு வந்து முக்கியம் அப்படின்றத பாண்டுரங்கன் அறிவுறுத்துறார் அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ராமகிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.